அட சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு இந்த லட்டு செஞ்சேன்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போகிறீங்க? ஆமாங்க, வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு ஆறு ஏழு கிழங்கு எடுத்து தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா ரெண்டு விசிலுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் எல்லா ஸ்வீட் பொட்டேட்டோவும் எடுத்து அதில் தோலை சீவி நம்ம மசிச்சு அதில் தான் இன்றைக்கி நம்ம லட்டு பிடிக்க போகிறோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. ஸ்வீட் பொட்டேட்டோ சும்மா வேக வச்சு சாப்பிடல அப்படின்னா ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸுக்கு திடீர்னு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அழகு போல் சாப்பிட்டு வருவாங்க. தோல் சீவின இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. வேக வைக்கவும் நமக்கு ஈஸியாக மசிக்க வரும். இப்போ மசிச்ச அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாங்க, இல்லாட்டி வெல்லம் கூட போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காயை வந்து இடித்து நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா பெசரி விட்டு இப்போ அதில் நார் சத்து இருக்குங்க, அந்த நாரெல்லாம் எடுத்து விட்டுறணும். அதே மாதிரி அந்த ஏலக்காவோடதெல்லாம் எடுத்துடணும் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம். இப்போ ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து சாம்பிளுக்கு ஒரு நாலு உருண்டை மொதல் பிடிங்கம்மா அப்படின்னு பிடிச்சி வீடியோ எடுக்கிறதான் தாமசம், ஒரு நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சுவை, ஏலக்காய் போட்டதுனால மணமும் வந்து அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ குழந்தைங்களுக்கு செரிமான பிரச்சனைக்கு அதிகமாக வந்து உதவுதுங்க. அதுவும் குளிர்காலத்தில் நம்ம சாப்பிட்ட உணவு செரிக்காமல் இருப்போம். அப்போல்லாம் வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை வேக வச்சு கொடுக்கலாம். இல்லை ஸ்கூலுக்கு நீங்கள் போகும்போது வந்து ஸ்நாக்ஸாக கூட இதை அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ லட்டை வந்து நீங்கள் பிடிச்சி கொடுக்கலாங்க. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால மோஷன் பிரச்சனைலாம் ஈஸியாகவே சரியாகும். மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது. விட்டமின்கள், தாதுக்கள் என பல சத்து அடங்கிய இந்த சக்கரவள்ளி கிழங்கை லட்டாக பிடிச்சி உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்நாக்ஸாக வச்சு கொடுங்க. ஏன்னா இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆக போது பல தாய்மார்களுக்கு இது உதவியான ஒரு ரெசிபியாக இருக்கும். அவசரமான காலை வேளையில் பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. பாய்.